எல்லாருமே வணக்கம். இப்போ நம்ம பேச போகிற வீடியோ பாருங்கள், எப்படி வளர்க்கணும், எப்படி செய்யணும், லாபம் நஷ்டம் எப்படி என்னன்னு சொல்லுதேன். அதாவது எப்படின்னா, நம்ம பரமலையெல்லாம் போடலை, இந்த மாடு கீழே தான் கிடக்கு. ஒரு அறுபது அடி நீளத்தில் கிடக்கு, இருபத்தொரு அகலம், ரெண்டு செட்டாக இருக்குது. தொழுவு எப்போவுமே ஃப்ரீயாக இருக்கணும். பரம்பு தான் பத்து லட்சம் பதினஞ்சு லட்சத்துக்கு மடக்க வேண்டாம். நம்ம சும்மா சாதாரண ஒரு ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் செட்டாக அமைச்சிட்டேன். அமைச்சாச்சு போட்டு எல்லாம் ஃப்ரீயாக இடம் நல்லா இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இடத்த எடுப்புலேயே ஒரு பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் செட்டை போட்டுட்டு அப்புறம் அதுக்கப்புறம் ஆடும் வாங்கணும். ஆடு லட்சக்கணக்காக போட்டு வாங்கிடுதுங்க. குட்டின்னாலும் சரி ஆடுனாலும் சரி, அதில் இப்போ லட்சத்துக்கு வாங்குதோம்னா அதை நம்ம வளர்த்து அதை லாபத்துக்கு தானே பார்க்கணும், மறுபடி விற்கணும். அதனால் செட்டும் போட்டு இது ஒரு லட்சம் வாங்கினோம்னா அந்த ஒரு லட்சத்தை முதல்ல பார்த்து அதுக்கு மேலே லாபம் பார்க்கணும், நம்ம சம்பளம் லாபம் பார்க்கணும். அதனால் என்றைக்குமே முதல்ல கீழே செட்டை கொஞ்சம் அமைச்சிக்கிட்டு ஒரு ஆறு மாதமோ மூணு மாதமோ ஒரு டீப்பு ரெண்டு டீப்பு வளர்த்து விற்றுக்கண்டாலும் சரி, ஆடாக இருந்தாலும் சரி, இல்லை குட்டியாக விற்றாலும் சரி, இல்லை ஆடாக வளர்த்து ரெண்டு மாதம் மூணு மாதம் விற்றாலும் அது நமக்கு நல்ல லாபம் தான். இப்போ ஒரு லட்சம் ரெண்டு லட்சத்துக்கு ஆடாக வாங்குதோம், குட்டி வாங்கி விற்கிற மாதிரி ஒரு மூணு மாதத்துல ரெண்டு மாதத்துல வச்சு லாபம் பார்க்குற மாதிரி ஆடாக வாங்கினாலும் ரெண்டு மாதம் மூணு மாதம் நல்லா வளர்த்துட்டு அது விற்றா கூட ரெண்டு மூணு லட்சத்துக்கு மேலே லாபம் கிடைக்கும். ரெண்டு மாதம் மூணு மாதம் நல்லா நம்ம வளர்க்க பொறுத்து இருக்குது. ஆடாக வாங்கினாலும் ரெண்டு மாதத்துல விற்று போடலாம். அது எப்படின்னாலும் சரி, குட்டி வாங்கி வளர்த்து விற்றாலும் சரி, இல்லை ஆடாக வாங்கி வளர்த்து விற்றுட்டு மறுபடியும் வாங்கி செட்டில் வச்சாலும் சரி, இல்லைன்னா நம்ம வளர்த்துக்கிடுவோம், குட்டியை மட்டும் எடுப்போம், தாயாடு எப்பவும் நம்மகிட்ட வேணும், அதை உருவாக்கணும்னு நினச்சேனாலும் சும்மா கீழே ஒரு செட்டை வச்சு வளர்த்து போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் வாங்கணும். இப்போ புதுசாக வாங்கணுன்னா ஒரு பத்து பதினஞ்சு இருபதுக்குள்ளே தான் வாங்கணும். புதுசாக வளர்க்க வளர்த்தீங்கன்னா அந்த புதுசாக பத்து இருபது வளர்த்தீங்கன்னா தான், பதினஞ்சு இருபது வாங்கினத்தீங்கன்னா தான் வளர்த்த வளர்த்தையில் உங்களுக்கு தெரியும் அது என்னென்ன போடுதோம், என்னென்ன திங்கி எப்படி எப்படி வளருது, எது போடணும், அதுக்கு என்னென்ன நோய்களை தாக்குதா, மனுஷனை மாதிரி தானே காய்ச்சல் முன்னாடி ஏதாவது வருதா, நம்ம எவ்வளோ இத்தனை மாதம் வளர்த்தோம்னா நம்ம சம்பளம் கிடைக்கா, எவ்வளோ லாபம் கிடைக்குன்னு அதையும் கொஞ்சம் பார்த்துக்கிடணும். அதனால நம்மலாம் பார்த்தீங்கன்னா நம்மளாம் அதையாவது பார்க்கணும். அதான் நீங்கள் சொன்ன மாதிரி எங்கேயும் மிட்டையும் போகிற அதுன்னு நான் யூடியூப்பில் பார்த்தேன், சொல்லுதாங்க. ஒரு ஆள் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க, அது ஆள் ஒரு பயிற்சி பயிற்சிக்கு போகிறேன் செய்தோம்னு. பயிற்சிக்கு போகிறதே செய்தா எல்லாம் ரைட்டு தான். அதில் வந்து பயிற்சியில் எல்லாம் சொல்லுதாங்கன்னு தெரியணும்ல, நம்ம லாபம் இவ்வளோ வரும் அப்படின்னு மட்டும் கணிக்கக்கூடாது. அந்த லாபத்துக்கு அது என்னென்ன போட்டு வரணும், என்னென்ன வளர்க்கணும், அது நோய் வராமல் குட்டியை பத்திரமா வளர்த்து ஆட்டை பத்திரமா வச்சு, ஒரு ஆடு குட்டி ஓடிச்சுன்னா ரெண்டு குட்டி மூணு குட்டி ஓடிச்சுன்னா அது எப்படி வளர்க்கணும், அதுக்கு எவ்வளோ பால் இருக்கும், அந்த மாதிரி பார்க்கணும். நம்ம எடுத்த எடுப்புல இவ்வளோ லாபம் இருக்குது, இத்தனை மாதம் லாபம் இருக்குது, அதை மட்டும் பார்த்தா பார்க்கக்கூடாது. நஷ்டமும் அதை பராமரிக்கணும்ல, நோய் நொடி இல்லாமல் குழந்தை இல்லாமல். நம்ம ஆடு வாங்க தோப்பில் தோட்டுக்கு மேயும், எப்படியும் ஒரு டைம் பற்றிட்டு போயிடுவேன். காலையிலனாலும் சாயந்தரம்னாலும் ஒரு டைம் போயிடும். வீட்டிலலாம் அவ்வளோவா இப்போ குலை கட்டுறோம்னு நினச்சிக்கிட்டாங்க. வீட்டில் எதுவும் இற கிடையாது, எப்படியாவது காட்டுக்கு போயிட்டு வந்துடும். வீட்டில் அப்படியா கட்டுனாலும் ஈண்டாட்டு குட்டியை போட்ட ஆட்டுக்கு மட்டும்தான், மிச்ச ஆடு சினையாச்சுன்னா அதெல்லாம் கிடையாது.
அது காட்டில் இந்த புல்லை மேய்ச்சிட்டு வர்றது மட்டும்தான். ஒரு ஆடு ஒன்று ஒரு மக்காச்சோளம், கோதுமை, இந்த பட்டாணி பருப்பு எதுனாலும் அந்த ஈண்டாட்டுக்கு மட்டும்தான் ஒரு மூணு மாதம் தொண்ணூறு நாள் வைக்கிது அது குட்டி வளர்க்குறதுக்காண்டி. மிச்ச ஆடுக்கெல்லாம் நம்ம ஒன்றும் இப்போ தீவனம் செலவழிக்கலை. வேஸ்ட்டாக வாங்கி ரொம்ப வாங்கணும் செய்யணுங்களை நம்ம இதுக்கு இப்படி பார்த்தாலும் நல்லா வருமானம். ஒரு வீடு கட்டினா செய்யினாலும் குடும்பத்துக்கு எல்லாம் ஓடிக்கிட்டு கிடக்கு. நம்மளாம் சின்ன பிள்ளையில ரொம்ப கஷ்டம், கூரை வீட்டில் தான் இருந்தோம். இப்போ இருக்க கடவுள் புண்ணியத்தில் ஆடு மாடு புண்ணியத்தில் நல்லா தான் இருக்குது. அதனால என்னென்னு வச்சுக்கிட்டா மொதல் மீட்டிங்கு போனாலும் மொதல் மொதல் வளர்க்குறது அவங்க ஒரு பத்து பதினஞ்சு வளர்த்துக்கிட்டு ரெண்டு மாதம் மூணு மாதம் செட்டு ரொம்ப பெருசாக நம்ம பரணு போட்டு வளர்க்கணும். லோனு போட்டுக்கிட்டு பரணு போட்டு அதுக்கு பிறகு தான் ஆடு வாங்கணும்னு நினைக்காதங்க. பரணு போட்டாலும் போட நினச்சாலும் அதை போட்டுக்கிட்டுங்க. கீழே அதுக்கு மேலே ஒரு பேட்ச் ரெண்டு பேட்ச் வளர்த்துருங்க. கீழே வச்சு வச்சா செட்டத்துக்கு ஒரு ஐம்பது ரூபா ஒரு ரூபான்னு கீழே முடிஞ்சு போச்சு. கெட்டி வளர்த்து ஒரு பேட்ச் ரெண்டு பேட்ச் குட்டி வளர்த்து நம்ம எவ்வளோ லாபம் கிடைக்கி, இல்லை குட்டியை வளர்த்து லாபத்துக்கு விற்றாலும் சரி, இல்லை ஆடு தாயாடாக வாங்கி அதையும் ரெண்டு மாதத்துல வளர்த்துக்கிட்டே நான் அதுவும் லாபம் தான் நமக்கு. என்னென்னு கேட்டிங்கன்னா அதில் பத்து இருபது முப்பதாச்சும் வா தாயாடு வாங்கினா பத்து ஆடு சினை ஆடு கிடக்கும், அந்த மட்டும் வந்து குட்டி ஓட்டுரும். அது ரெண்டு மாதத்துல வளர்ந்துடும், அது ஒரு அமௌண்ட்டு. அந்த குட்டியோடு வரும், அது பெருசாயிரும். அந்த ஆடுமே நல்லா தெளிவாக வச்சிட்டோம்னா அதையே ரெண்டு மூணு வருஷத்துக்கு மேலே விற்று போடலாம் லாபத்துக்கு. வாங்கினோம் எவ்வளோ வாங்கணுமோ அதுக்கு மேலே. இல்லை தாயாடு வேணும் நம்ம குட்டியை மட்டும் விற்போம்னாலும் தாயாடு வாங்கும்போது நல்லா சைஸாக நீட்டு போக்கு உயரமாக நல்ல ஆட்டை வாங்கிக்கிடணும். அது அதனால் லட்சம் கோடி வருமானம் வேணால் நம்ம வளர்க்க பொறுத்து இருக்குது. அவங்க நான் இப்போ நான் பேசி வச்சு எனக்கு மூணு லட்சம் நாலு லட்சம் கிடைக்கி, மாதம் ரெண்டு லட்சம் கிடைக்கி அப்படி பேசி விட்டு மட்டும் பார்க்கக்கூடாது. சரி அவங்களுக்கு கிடைக்கும் நமக்கு கிடைக்கும்னு பார்க்கக்கூடாது. நம்மளும் முயற்சி இருக்கும். அது மாதிரி எப்படி வளர்க்கணும், எப்படி லாபத்துக்கு விற்கணும் அதை பார்க்கணும் முதல்ல. என்ன நடத்தினா இப்போ ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் விற்கணும்னா நம்மளும் அதை மாதிரி நோய் நொடி இல்லாமல் அதுக்கு நம்ம எல்லாம் பார்த்து இன்னும் கழிச்சல் விழிச்சல் வராமல் மூக்குச்சளி வராமல் நம்ம நமக்கு பிடிக்கிற மாதிரி தான் சளி வராமல் மழை டயத்துக்கு மேய்க்கிறதுக்கு ஏன் கஷ்டப்படுது? மழை சீக்கெல்லாம் சீக்கு நோயெல்லாம் வராது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா பனிக்கு மட்டும்தான் மார்கழி மாதம் தான் ஏதாவது அதுக்கு பனி பிடிக்காம தான் மூக்குச்சளி ஒரு காய்ச்சல் வரும். மழை எவ்வளோ மழை பெஞ்சாலும் ஒன்றும் செய்யாது. ஏன்னா நம்ம சின்ன பிள்ளைலேருந்து வளர்த்து பழக்கத்துக்கு தான் சொல்லுதேன். ஏன் நம்ம அனுபவத்தில் சும்மா யார் யாரோ வீடியோவில் பேசுவாங்க, எனக்கு அம்புட்டு லாபம் இருக்குது இம்புட்டு லாபம் இருக்குது, இவ்வளோ நஷ்டம் ஆயிடுச்சு. சில பேர் நஷ்டப்பட்டவங்க இருக்காங்க, சில பேர் லாபம் அடைஞ்சவங்க இருக்காங்கன்னா அவங்க அனுபவத்தில் எப்படி வளர்க்கணும், அது என்ன கொடுக்கணும், அதை எப்படி கொண்டு வரணும். ஆடு தாயாடு வளர்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ரெண்டு தடவை முடி வெட்டி விட்டுறணும். அதுக்கு முதல்ல முக்கிய காரணம். அப்புறம் தான் அந்த ஈறு பேனு உண்ணி முடியை வெட்டி விட்டுக்கிட்டீங்கன்னா பத்தாது. அதை பத்தாமல் பார்த்துக்கணுன்னா முடி கண்டிப்பாக வெட்டணும். எவ்வளோ முடி இருந்தாலும் எவ்வளோ நீங்கள் இரை போட்டாலும் முடி ரொம்ப இருந்துச்சுன்னா அந்த ஆடு தெரியாது. ஏன்னா நமக்கு முடி வெட்டாமல் இருந்தால் எப்படி இருக்குது, முடி வெட்டினா எப்படி இருக்கும், சேவ் பண்ணி முடி வெட்டினா அந்த மாதிரி தான் ஆட்டுக்கும்.
வாங்க.
நம்ம ஆடு மேயதை பாருங்கள், வருஷத்துக்கு ரெண்டு தடவை முடி கட்டாயம் வெட்டி விட்டுருவோம் எல்லா ஆட்டுக்குமே.
அதனால அது ஃப்ரீயாக இருக்கும். அதனால் அது என்ன இறனாலும் கடிக்கும் செய்யும், கழிக்காது. காட்டில் மேய்ஞ்சிட்டு வந்து இறந்தான் அதுக்கு தோப்புக்கு பிஞ்சையில் சுற்றி மேயதான். வீட்டில் குட்டி போட்ட விட்டு தான் அதுக்கு தீவனம் மக்காச்சோளம், அரிசி, கோதுமை நமக்கு எது கிடைக்கும் எந்த ஏரியாவில் அதை வச்சா மட்டும் குட்டி போட்ட ஆட்டுக்கு மட்டும்தான் வைக்கிறது. மிச்ச ஆட்டுக்கு வெத்த ஆட்டுக்கெல்லாம் வைக்கிறது கிடையாது.
போண்டமா
அதுக்கு ஒரு அறுபது நாள் தொண்ணூறு நாள் வச்சா அந்த குட்டி மேறிடும்.
மணி ஆறாச்சு.
அதுங்கும்போது ஒரு பன்னெண்டு ரூபா பதிமூணு ரூபா விற்க வந்துடும். ஒரு ஐம்பது குட்டி அறுபது குட்டி நமக்கு சேரும். அதை விற்றுக்கிடலாம் ஒரு பேட்ச்சு. அப்புறம் அடுத்து ஈன்றுமா அந்த பேட்ச் முடிஞ்சோடனே அந்த குட்டி வளர்க்கணும். அப்படித்தான் இப்போ நூறு ஆடுக்குன்னா மூணு பேட்ச் நாலு பேட்ச் ஆகணும். நம்ம மாதத்துக்கு ஒருக்கா விற்க சரியாக இருக்கும்.
ஏய்.
அப்படிமே கிடாயி நல்லா பருங்கிடாயாக ஒரு நாலஞ்சு கிடாய் வாங்கி போட்டுறணும். வளர்த்து இருந்தால் தான் அந்த ஆடு ஈண்ட உடனே பதினஞ்சு நாளையில் முடுக்க ஆரம்பிச்சிடும். அது பதினஞ்சு நாளையில் முடுக்கினா தான் நமக்கு லாபம். ஒருத்தன் சொல்லுவாங்க அது பதினஞ்சு நாள் முடிஞ்சுன்னா குட்டி அப்படிலாம் கிடையாது. அது மூணு மாதத்துக்கு பால் ஆட்டாமடி கொடுக்கணும். இறை வர வைக்கணும் நீண்ட ஆட்டுக்கு. அந்த பதினஞ்சு நாளையில் வரட்டினா தான் அடுத்து நமக்கு ஈனதுக்கு வருஷம் ஒரு ரீத்து ஈனதுக்கு நல்லா இருக்கும். ஆடு தெளிவாகவும் இருக்கும். நமக்கு நல்லா லாபமும் கிடைக்கும். அதை வந்து நம்ம பார்த்துக்கிடணும். தொழு வந்து மழை டயத்துக்கு நல்லா நீட்டாக இருக்கணும். தொழு தான் மெயின். மழை டயத்துக்கு ஈரம் படாமல் இருக்கணும். மூக்கு சளியெலாம் மழைக்கெல்லாம் வராது, மார்கழி மாதம் தான் வரும். அதுக்கு தான் நம்ம பிபிஆர் போட்டிருக்கோம். காலிலெல்லாம் நொண்டும் உள்ளே போய் சேத்துக்கறி வருது. சேத்துக்கறினா தயவு செஞ்சு இந்த உப்பை கரைச்சி மொதல் முக்குங்க. அதுக்கு பிறகு ஒரு களிம்பு போட்டீங்கன்னா அது உப்பை கரைச்சி முச்சினாலும் ஆறிடும். முடியலை நீ களிம்பு போட்டதுனா ரைட்டு. அதான் உப்பை கரைச்சி காலை கண்டிப்பாக கழுவணும். கழுவிட்டுனா ஒத்த புண்ணு வராது. நமக்கே சேத்து கடிக்க கையில் தீனி புண்ணு இருந்துச்சுன்னா உப்பை கரைச்சா எப்படி வலிக்கு பிஞ்சை போடுற உப்பு பார்த்தீங்களா? அதனால் யூரியா உப்புனாலும் சரி, இல்லை சோத்துக்கு போடுற உப்புனாலும் சரி, ஒரு சட்டியில் நல்லா கலக்கிட்டு வாய் புண்ணுனாலும் முக்கி விட்டுறணும், இல்லை காலையினாலும் முக்கி விட்டுறணும். அப்படி வளர்த்தீங்கன்னா நமக்கு லாபம் கிடைக்கும். அவங்க ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் பார்க்கணும்னு நினைக்கக்கூடாது. நம்மளும் அந்த மாதிரி வளர்க்கணும். எப்படி நல்லா தெளிவாக வளர்த்தா தான் நம்மளும் ஒரு
ஓகேங்க, என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நிறைய பேர் லட்சங்களில் கோடிகளில் சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது வந்து உண்மையாகவும் இருக்கலாங்க. ஏன்னா வந்து நாங்களும் பார்த்துருக்கோம். வீடு கட்டுறதுக்கு அப்புறம் எங்கள் வீட்டு செலவுக்கு எல்லாத்துக்குமே அந்த ஆடு நம்பி தான் இருக்குது. நாங்கள் விவசாயமும் பண்ணுறோம்.
ம்.